வணக்கம். பகுதி முப்பதோட அடு க தொடர்ச்சியை தான் பார்க்க போகிறோம். பிரேத ஜென்மத்தினால ஏற்படும் இன்னல்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். உலகத்தில் இருக்கிற அனைத்து உயிரினங்களையும் காத்தருளும் திருமால் தான். திருமால் கிட்ட கேட்குறாரு கருடாழ்வார், பிரேத ஜென்மம் எடுத்த ஆன்மாவால் என்னென்ன துன்பம் ஏற்படும் அப்படிங்கிறத கேட்குறாரு. ஒற்றுமையுடன் வாழ்ந்திருக்கிற குடும்பத்தில் பொருள் இல்லாத ஒரு சிறிய கருத்து வேறுபாட்டிற்காக வாழ்க்கை துணைவரை பிரிந்து வாழ வேண்டிய சூழ்நிலைகள், தான் ஈன்றெடுத்த பிள்ளைய மனதில் இருக்கும் வஞ்சனையாலும் கோபத்தாலும் பிள்ளைகளை விட்டு தனியாக வாழ நேரிதல் போன்ற பிரச்சனைகளை பிரேத ஜென்மாக்கள் தோற்றுவிக்குது. பிரேத ஜென்மாக்கள் மூலம் ஏற்படக்கூடிய துன்பங்களை களைய அந்த குடும்பத்தினர் அனைவரும் மனம் ஒன்றி அவங்களுக்கான பரிகாரங்களை செய்யணும். அதாவது தன்னுடைய வசதிக்கேற்ப தான தர்மங்களை செய்யறது, விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கிறது மற்றும் கூட்டத்துடன் இணைந்து கோவிந்த நாமம் சங்கீர்த்தனம் சொல்கிறது, பித்ருக்களோட சிரார்த்தங்களை எந்த நிலையிலும் தவறாமல் செய்து வருதல் மற்றும் புண்ணிய ஸ்தலங்களுக்கு தீர்த்த யாத்திரைகளை மேற்கொள்ளுதல் போன்றவை பிரேத ஜென்மாக்களால் ஏற்படக்கூடிய துன்பத்திலிருந்து பாதுகாக்கும் அரணாக அமையும். பிரேத ஜென்மமாக மாறியவங்க தோற்றமானது பொலிவில்லாமல் மிகவும் கொடூரமாகவும் கோரமான வடிவமாகவும் இருக்கும். அவங்களுடைய பிரேத ஜென்மம் நீங்கள் அவருடைய குடும்பத்தினர் பரிகாரம் செய்தால் மட்டுமே அவங்களால இறந்தவர்களுடைய, அதாவது பிரேத ஜென்மம் எடுத்த ஆன்மாக்கள் இன்னல்கள் இல்லாமல் நிம்மதியாக வாழ முடியும். பிரேத ஜென்மமாக மாறியவங்க உண்ண உணவும் அருந்த நீரும் இன்றி பசி தாகத்தில் தவிக்கிறத தன்னுடைய குலத்தாரின் கனவுல வந்து எடுத்துரைப்பாங்க. இந்த விதமாக அவங்களோட பிரேத ஜென்ம நிலையை மனிதர்கள் அறிந்து கொள்ள இயலும் என்று பகவான் கூறுகிறார். அந்த ஆன்மாக்களினால் உண்டாகும் இன்னல்களை பற்றி விரிவாக சொல்கிறாரு. பிரேத ஜென்மங்களை பற்றி நாம் நன்கு உணர்ந்து உணர்ந்திருப்போம். ஒருவர் பிரேத ஜென்மங்களாக மாறிட்டா அவங்களுக்கு எப்பொழுது நல்ல காலம் வரும், அந்த நிலையில இருந்து எப்பொழுது விடுதலை கிடைக்கும் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பிரேத ஜென்மமாக மாறியவங்க அவருடைய குலத்தினை சார்ந்தவங்களுக்கு எண்ணிலடங்கா பல இன்னல்களையும் துன்பங்களையும் கொடுத்து கொண்டே இருப்பாங்க. தன்னுடைய இந்த நிலையை தன் குலத்தில் இருப்பவங்க யாராவது ஒருவரின் சொப்பனத்தில் தோன்றி தான் பசியுடன் இருப்பதாக தெரிவிப்பாங்க. குடும்பத்தில் படிப்படியாக முன்னேற்றம் எதுவுமின்றி துன்பமும் இன்னல்களும் மாறி மாறி உருவாகி கொண்டே இருந்தால் அந்த குடும்பத்தை சார்ந்த நபர்கள் பெரியோர்களிடம் கலந்து ஆலோசித்து சாஸ்திரமும் வேதமும் உணர்ந்தவர்களின் ஆலோசனைகளை பெற்று அதில் உரைத்த நெறிமுறைகளின்படி நடப்பதே அவர்களுக்கு நல்லதாகும். அவங்க கூறும் அறச்செயல்களை அலட்சியம் இல்லாமல் மன ஒற்றுமையோட மேற்கொள்ளணும். பிரேத ஜென்மாக்களால் ஏற்படும் இன்னல்களை தவிர்க்க மாமரம், தென்னை மரம், அரச மரம் போன்ற அனைவருக்கும் பயன் தரக்கூடிய மரங்களை வளர்க்கணும். இறைவனின் வழிபாட்டுக்காக பயன்படக்கூடிய மனம் தரும் மலர்களுடன் கூடிய நந்தவனம் அமைப்பதும், நேர்மையுடனும் உண்மையுடனும் வாழக்கூடியவங்களுக்கு தன்னால் முடிந்த அளவு தான தர்மங்களை செய்வதும், வனத்தில் இருக்கும் விலங்குகளுக்கும் கால்நடைகளுக்கும் பயன்படும் வகையில் நீர்நிலைகளை அமைக்கலாம். ஆவினங்களின் பசியை போக்கும் வண்ணமாக புல்தரைகளை வளர்க்குறது, ஊர் மக்களுக்கு பயன்படும் வகையில் கிணறு தோன்றுறது, பயன்பாட்டில் இல்லாத அதாவது களங்கமாக இருக்கக்கூடிய நீர்நிலைகளை தூர்வாரது, புண்ணிய தீர்த்தலங்களில் நீராடி தான தர்மங்கள் மற்றும் ஹோமங்கள் செய்கிறது. பிரேத ஜென்ம தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அறச்சிந்தனைகள் என்பது இல்லாமல் இருக்கும். அதாவது அவங்க நல்ல காரியங்களை ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் அமையாமல் இருக்கும். வாழ்க்கையில் எண்ணற்ற துன்பங்களை மட்டுமே அனுபவித்து கொண்டு இருந்து கொண்டு இருப்பாங்க. அந்த நிலையில் இருப்பவங்க தங்களின் வசதிக்கு ஏற்ப தம்மால் இயன்ற அளவு உதவிங்களை மற்றவங்களுக்கு செய்யணும். எந்த உதவிகளுக்கும் பலனை எதிர்பார்க்காம இருப்பது தான் பிரேத தோஷத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகளை படிப்படியாக குறைக்கும். பெற்றோர்கள் இறந்த இறந்த பின்பு அவங்களுக்கு அவங்க இறந்த அந்த பன்னிரெண்டு நாட்களும் அந்த திதி காலத்திலும் அவங்களுக்காக செய்யப்படுகின்ற தான தர்மங்கள் என்பது செய்பவர்களுக்கு நன்மையை அளிக்கக்கூடிய ஒன்றாகும். செய்கின்றவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய துன்பங்கள் கலைந்து இன்பங்களும் பிறக்கும். சுபகாரியம் தொடர்பான செயல்கள் யாவும் நடைபெறக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். யமலோகத்தில் இருக்கக்கூடிய புத் என்ற நரகத்திலிருந்து பெற்றோர்களை கரையேற்றுவதனால்தான் அவங்க ஈன்ற வாரிசுகளுக்கு புத்திரர்கள் என்ற பெயரும் உருவாச்சு. விபத்துகளின் மூலம் இறந்தவர்களும் தற்கொலை செய்து கொண்டவங்களும் பிரேத ஜென்மத்தை அடைவாங்க. அந்த விதம் இறந்தவர்களுக்கு ஒரு வருடம் வரை எந்த விதமான கர்ம செயல்களையும் நடத்தக்கூடாது. அவங்க இறந்து ஓராண்டு முழுவதுமாக நிறைவடைந்தவுடன் சிரார்த்தம் முதலிய காரியங்களை செய்து முடித்ததுக்கு அப்புறமா அவங்க அடைந்த பிரேத ஜென்ம தோஷத்தை நீக்குவதற்கான கிரியையும் செய்யணும் என்று என்று ஸ்ரீமத் நாராயணன் கருடாழ்வாருக்கு சொல்றாரு. நன்றி.